காலை கதம்ப நிகழ்ச்சிக்காக தினந்தோறும் வழங்கி வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு அவை அறிதல் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவைக்களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி இரண்டு அவை அறிதல். பாடல் முன்னூற்று பதினொன்று முதல் முன்னூற்று பதினைஞ்சு வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி இரண்டு அவை அறிதல் பாடல் முன்னூற்று பதினொன்று. மெய்ஞான கோட்டி உரள் வழி விட்டாங்கோர் அஞ்ஞானம் தந்திட்டு அதுவாங்கு அறத்துழாய் கைஞானம் கொண்டொழுகும் காரறிவாளர் முன் சொஞ்ஞானம் சோர விடல். ஞான நூல்களை அறிந்தோர் அவையில் சேர்ந்து ஒன்றை தெரிந்து கொள்வதை விட்டு அங்கே ஓர் அறிவற்ற பேச்சை பண்ணி பண்ணி பேசி அதையே நிலைநாட்ட முற்படும் சிற்றறிவாளர் முன்னிலையில் தமது அறிவார்ந்த சொல்லை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுக. பாடல் முன்னூற்று பன்னிரண்டு. நா பாடம் சொல்லி நயம் உணர்வார் போர் செறிக்கும் தீப்புலவன் சேரார் செறியுடையார் தீப்புலவன் கோட்டியுட்கொன்ற குடிப்பழிக்கும் அல்லாக்கால் தோற்புடை கொள்ளா எழும். தன் வாய்க்கு வந்த பாடத்தை சொல்லி உட்கருத்தை உணர்ந்தவன் போல் தன்னை கருதி கொண்டு அவையை கூட்டும் தீய புலவனை அடக்கமுடைய நற்புலவர்கள் சேரமாட்டார்கள். ஏனெனில் அந்நற்புலவர்கள் வருகையால் அத்தீய புலவனின் பேச்சு தாழ்வதால் அவர்களது குலத்தை பழித்து பேசுவான் அல்லது தோலை தட்டி ஆர்த்து சண்டைக்கு எழுந்திருப்பான். பாடல் முன்னூற்று பதிமூன்று. சொல் தாற்று கொண்டு சுனை தெழுதல் காமுறுவர் கற்றாற்றல் வன்மையும் தாம் தேரார் கற்ற செல உரைக்கும் ஆற்றறியார் தோற்ப தரியார் பல உரைக்கும் மாந்தர் பலர். பேச்சாற்றல் ஒன்றையே ஆதாரமாக கொண்டு விரைந்து சொல்ல ஆசைப்படுவோர் கல்வி மிகுதியுடையோர் வன்மையையும் அறியார். தாம் கற்றவற்றை பிறர் விரும்பி கேட்குமாறு சொல்லுதலும் அறியார். தாம் வாதில் தோற்பதையும் அறியார். இவ்வாறு இருந்தும் விடாமல் பலவற்றை பேசிக்கொண்டே இருப்பவர் பலர். பாடல் முன்னூற்று பதினான்கு. கற்றதுவும் இன்றி கணக்காயர் பாடத்தால் பெற்றதாம் பேதையோர் சூத்திரம் மற்றதனை நல்லார் இடைப்புக்கு நாணாது சொல்லித்தன் புல்லறிவு நாட்டிவிடும். ஓர் அறிவற்றவன் ஆசிரியரை வழிபட்டு கற்காமல் பள்ளியில் அவ்வாசிரியர் பிறர்க்கு சொல்லுங்கால் தற்செயலாக தெரிந்து கொண்ட ஒரு பாட்டினை கற்றோர் அவையில் நாணாமல் கூறி தன் புல்லறிவினை வெளிப்படுத்துவான். பாடல் முன்னூற்று பதினைந்து. வென்றி பொருட்டால் விலங்கொத்து மெய்கொள்ளார் கன்றி கருத்தெழுந்து காய்வாரோடு ஒன்றி உறவித்தகம் எழுவார் காண்பவே கையுள் சுரைவித்து போலும் தம் பல். வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்தால் விலங்கினை ஒத்து உண்மை பொருளை ஏற்காதவராய் மனம் புழுங்கி சினம் மிகுந்து பேசுபவரை நெருங்கி தாமும் சம் சொல்லாற்றலை காட்ட முயல்வார். தம் பல்லினை சுரை விதை போல தம் கையிலே விழக் காண்பார். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியார் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.